Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா தட்டு நிறைய இட்லி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறது, நம்ம சேனலில் இட்லி ரெசிபிக்கு தான் அந்த அளவு வரவேற்பு இருக்குது. இன்றைக்கும் இட்லிக்கான கமெண்ட் தான் வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் கடை புழுங்கல் அரிசியில் உருண்டையாக இருக்கக்கூடிய இந்த அரிசி வச்சு ஒரு சூப்பரான பஞ்சு போல இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கேட்ட ரெசிபி தான். அதனால தான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். பிகினர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் அரிசி உளுந்தெல்லாம் அளந்தெடுக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கக்கூடிய அரிசி வந்து ரேஷன் கடை புழுங்கல் அரிசியில் இந்த மாதிரி உருண்டையாக இருக்கக்கூடிய அரிசி தான். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்ல சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நல்ல ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியில் நாலு பங்கு அளவுக்கு புழுங்கல் அரிசி இந்த பாத்திரத்தில் சேர்க்கலாம். நான் எடுத்திருக்கக்கூடியது ஒரு சின்ன ஆழாக்கு தான். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்தெடுக்கலாம். ஒரே கப்பில் புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்து எல்லாத்தையும் எடுத்தால் போதும். இன்னொரு விஷயம், இந்த இட்லி மாவில் நம்ம இன்றைக்கி சோறு, வெந்தயம், அவல் எதுவுமே சேர்க்காம வெறும் பச்சரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்து மட்டுமே சேர்த்து தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நாலு பங்கு அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்தாச்சு. அடுத்ததாக அதே ஆழாக்கில் தான் ரெண்டு ஆழாக்கு அளவுக்கு பச்சரிசி எடுக்கலாம். இந்த பச்சரிசி கூட ரேஷன் கடை பச்சரிசி தான். இந்த ரேஷன் கடை அரிசிக்கும் கடையிலிருந்து வாங்கக்கூடிய அரிசிக்கும் வித்தியாசம் ஒன்றும் இல்லைன்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக வித்தியாசம் உண்டு. கடையிலிருந்து வாங்கக்கூடிய அரிசிக்கும் ரேஷன் கடை அரிசிக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ இந்த ஆழாக்கில் ரெண்டு ஆழாக்கு அளவுக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. இனி இந்த அரிசி அப்படி இருக்கட்டும். அடுத்ததாக உளுந்து அளந்தெடுக்க போகிறோம். இப்போ இந்த நாலு பங்கு புழுங்கல் அரிசி ரெண்டு பங்கு பச்சரிசிக்கு ஒரே ஒரு பங்கு தான் நான் உளுந்து சேர்க்க போகிறேன். நான் அரிசி அளந்தெடுத்த அதே ஆழாக்கில் தான் ஒரு ஆழாக்கு அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம இட்லி மாவு ரெடி பண்ணும்போது எடுக்கக்கூடிய உளுந்து வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி இருந்தால் தான் உளுந்து மாவு வந்து நம்ம அரைக்கும் போது நிறைய கிடைக்கும். நல்ல சின்ன சைஸ் உளுந்தாக இருந்ததுன்னா மாவு அந்த அளவுக்கு பொங்கி வராது. இப்போ இந்த ஒரு ஆழாக்கு உளுந்தையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்க்க போகிறேன். இனி அடுத்ததாக இந்த அரிசி உளுந்து ரெண்டையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுக்கலாம். எப்போவுமே உளுந்து கழுவும் போது நிறைய தண்ணி ஊற்றி ரொம்ப நேரம் கழுவாமல் ரெண்டு தண்ணியில் கழுவி எடுத்துட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சாலே போதும். நம்ம நிறைய நேரம் போட்டு இந்த உளுந்தை கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய பசத்தன்மையெல்லாம் போயிடும். இந்த அரிசி உளுந்து ரெண்டையும் குறைஞ்சது நாலு மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். நான் காலையில் ஒரு பத்து பதினொன்று மணி போലെல்லாம் அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சேன்னா சாயங்காலம் நாலு மணிக்கு மாவு அரைக்க ஆரம்பிப்பேன். அப்போ மாவு அரிசி முடிஞ்சு அப்படியே நம்ம தேவைக்கு எடுத்து வெளியே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இட்லி செய்யும்போது கரெக்டான அளவில் பொங்கி வந்திருக்கும்.
இப்போ இந்த அரிசி உளுந்து ரெண்டுமே நல்லா ஊறியாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை தான் அரைக்க போகிறோம். எதுக்கு ஃபஸ்ட்டு உளுந்தை அரைக்கணும்னா நம்ம கிரைண்டர் கழுவி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரிசியை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உளுந்து அரைச்சோன்னா பிசு பிசுன்னு இருக்கும் கிரைண்டர்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை மொத்தமாகவே இந்த கிரைண்டரில் சேர்த்து அப்படியே இந்த உளுந்தையும் ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. இனி இந்த கிரைண்டரை மூடி போட்டு அப்படியே ஓட விட போகிறேன். நான் முன்னாலேலாம் இட்லி மாவு அரைக்கும் போது தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பக்கத்துலேயே நின்று அரைச்செடுப்பேன். இன்றைக்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். மாவு எப்படி வருதுன்னு பார்ப்போம். எப்படி சூப்பராக பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே போல் நல்ல தரமான உளுந்து எடுத்தீங்கன்னா ஒரு பங்கு உளுந்துக்கு நாலு பங்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சா போதும். அந்த ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாகவே சேர்த்து இதே போல் மாவு அரைச்சி எடுத்தீங்கன்னா மாவு நல்ல பஞ்சு போல் இருக்கும். இந்த உளுந்து மாவு வந்து நம்ம வடைக்கு ஆட்டுறது மாதிரி கெட்டியாக இல்லாமல் இதே போல் இருக்கணும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இதே போல் பொங்கி வந்திருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இனி இப்போ இந்த உளுந்து மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ உளுந்து மாவை நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்தாச்சு. அடுத்ததாக அரிசி அரைச்சி எடுக்கலாம். இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாகவே சேர்த்து அரிசியும் போட்டு மாவு அரைக்கலாம். டேபிள் டாப் கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது நம்ம ஃபஸ்ட்டே தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு மாவு அரைச்சோன்னா ஈஸியாக அரைஞ்சு கிடைக்கும். மற்றபடி சாதாரண கிரைண்டராக இருந்தால் பக்கத்தில் என்னென்னு அடிக்கடி தண்ணி தெளித்து விட்டு மாவு அரைச்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அரிசி ஊற வச்ச தண்ணியும் அரிசியும் ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து இந்த மாவை அரைச்சி எடுக்க போகிறேன். அப்போ தான் கரெக்டாக அரைஞ்சு கிடைக்கும். இனி இந்த கிரைண்டரை மூடி போட்டு இந்த அரிசியை நல்லா அரைச்சி எடுக்கலாம். ஒரு சில பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, இட்லிக்கு மாவு அரைக்கும் போது உளுந்தையும் நல்லா கெட்டியாக அரைச்செடுத்து அரிசி மாவை நல்லா கெட்டியாக அரைச்செடுக்கிறதுனால தான் இட்லி கல் மாதிரி வரும். இதே போல் தேவையான அளவுக்கு தண்ணி உளுந்து மாவுலேயும் அரிசி மாவுலேயும் சேர்த்து நம்ம மாவு அரைச்சி எடுத்துட்டோம்னா இந்த கிரைண்டரும் ஹீட் ஆகாமல் மாவும் கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ இந்த அரிசி மாவு நல்லா அரைஞ்சாச்சு. இனி இந்த அரிசி மாவையும் உளுந்து கூடவே சேர்த்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இந்த அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்து கடைசியாக அரை கப் தண்ணி சேர்த்து இந்த கிரைண்டரையும் கழுவி இந்த மாவு கூட சேர்த்தாச்சு. அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு ஸ்பூனால் இந்த அரிசி மாவு உளுந்து மாவை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த உளுந்து மாவு அரிசி மாவு தனித்தனியாக இல்லாமல் ரெண்டையும் இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து இனி தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு, அதாவது அடுத்த நாள் இட்லி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மீதி மாவை நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ இதே போல் எடுத்து வெளியே வச்சு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா இட்லி தோசையெல்லாம் ரெடி பண்ணினோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாவை வந்து எத்தனை நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம், கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். இப்போ நைட்டு ஃபுல்லாக இந்த மாவை நம்ம புளிக்க வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு. இது பொங்கி வந்திருக்குமே தவிர புளிப்பாக எல்லாம் இருக்காது, நல்லா சூப்பராகவே இருக்கும். இனி ஒரு கரண்டியால் இந்த மாவை மெதுவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இட்லி வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப நேரம் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஆனால் அதே சமயம் நல்லா கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கணும். நம்ம ஏற்கனவே இந்த மாவில் உப்பு சேர்த்ததுனால இனி உப்பு சேர்க்க தேவையில்லை. அதே போல் நம்ம இதில் சமையல் சோடாவும் சேர்க்க போகிறது கிடையாது. இருந்தாலும் இந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாவை இதே போல் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அடுத்ததான் இட்லி தட்டில் மாவை ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம எப்போவுமே இட்லி வேக வைக்கும்போது தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் தட்டில் மாவை ஊற்றி வேக வைக்கணும். இனி இந்த இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக சுட சுட இட்லி ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி இந்த இட்லி தட்டை எடுத்து வெளியே வச்சு ஆற விடலாம். இந்த இட்லி ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அதுக்கப்புறமா ஆற வைக்கணும். அப்போ தான் நம்ம இட்லி தட்டிலேருந்து எடுக்கும்போது இந்த இட்லி தட்டில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ இந்த இட்லி ஓரளவுக்கு ஆறியாச்சு. இனி ஒரு சின்ன ஸ்பூனால் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பார்த்தீங்களா? அப்படி ரேஷன் கடை அரிசியில் உருண்டையாக இருக்கக்கூடிய இந்த அரிசி வச்சு எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணி பஞ்சு போல இட்லி வேக வச்சு எடுக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்த்தாச்சு. இதுக்கு முன்னாடி நான் நிறைய idli recipe போட்டிருக்கேன். பன்னிரெண்டு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து சேர்த்து எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன். அதே போல் கடையிலிருந்து வாங்கக்கூடிய அரிசியில் செங்கல்பட்டு அரிசி, டொப்பி அரிசி, பொன்னி அரிசி, பச்சரிசி இப்படி விதவிதமான idli recipe நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்னும் நிறையவே வரப்போகுது, வரும் நாட்களில் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த ரேஷன் கடை புழுங்கல் அரிசி வச்சு நான் செய்த இந்த idli recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இதே அளவுகளில் இதே போல ஒரு இட்லி மாவு ரெடி பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ரெசிபியில சந்திக்கலாம். Thank you.